இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். மீண்டும் மற்றொரு ராஜ்யம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உக்ரைனுடனான போரை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிறுத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் நான்காவது ஆண்டை எட்டவுள்ள நிலையில் இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையே அமைதி பேச்சுவார்த்தையை trump முன்னெடுத்துள்ளார். போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்வதற்காக இருபத்தி எட்டு அம்ச வரைவு அறிக்கையையும் trump வெளியிட்டார். இருப்பினும் இந்த அறிக்கை ரஷ்யாவுக்கு சாதகமாக இருப்பதாக உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் திருத்தங்கள் முன்மொழிந்திருக்கின்றன. இந்த நிலையில மாஸ்கோவில் புடினை சந்தித்து வெள்ளை மாளிகையின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ட்ரம்பின் மருமகன் ஆகியோர் ஐந்து மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள trump புடினுடன் அமெரிக்க பிரதிநிதிகள் சிறப்பான சந்திப்பை நடத்தினார்கள். சந்திப்பில் பேசப்பட்டது தொடர்பாக தற்போது என்னால் சொல்ல முடியாது, புடின் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகின்றார் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேபடி இருக்க காசாவில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற கிளர்ச்சி படையின் தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் தலைவர் யாசர் அபுஷாப் என்பவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் இருக்கின்றன. காசாவில் பலஸ்தீன கிளர்ச்சியாளர்களான ஹமாஸ் படையை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் உருவாக்கியதாக தெரிவிக்கப்படும் பாப்புலர் ஃபோர்ஸ் என்னும் ஆயுத குழுவின் தலைவர்தான் யாசர் அபுஷாப் என தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் பலஸ்தீனர்களுக்கு வழங்குவதற்காக அனுமதிக்கப்பட்ட உணவு உள்ளிட்ட அடிப்படை உதவி பொருட்களை திருடியதாகவும் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டதாகவும் இவரது ஆயுத குழுவினர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவில் ஆயுத குழுக்களுக்கு இடையில் நடைபெற்ற தாக்குதலில் யாசர் அபுஷாப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியும் இருக்கின்றன. இவர் கொல்லப்பட்டதாக தெற்கு இஸ்ரேலில் உள்ள சோரோஹா மருத்துவமனை உறுதி செய்தும் இருக்கின்றது. இருப்பினும் யாசர் அபுஷாவின் மரணம் குறித்த முழுமையான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதையடுத்து காசாவில் ஹமாசுடன் இணைந்த பாதுகாப்பு படையான ராடா படையினர் யாசர் அபுஷாபின் புகைப்படத்தை வெளியிட்டு நாங்கள் உங்களிடம் ஏற்கனவே சொன்னது இஸ்ரேல் உங்களை பாதுகாக்காது என்று தெரிவித்துள்ளனர். முன்னதாக போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்காக யாசர் அபுஷாப் ஹமாஸ் படைகளால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை விமர்சிக்கும் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை எதிர்த்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவே இன்னும் ரஷ்யாவிலிருந்து அணு எரிபொருள் வாங்குகின்றது, அப்படி இருக்க இந்தியா ஏன் வாங்கக்கூடாது என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். புடின் இந்தியாவிற்கு தனது ஆற்றல் தேவைகளை பூர்த்தி செய்யும் உரிமை உண்டு என்று வலியுறுத்தியும் இருக்கின்றார். அமெரிக்கா தனது அணு உலைகளுக்காக யுரேனியம் வாங்குகின்றது, அது எரிபொருள் தான். அப்படி இருக்க இந்தியாவுக்கு அதே உரிமை கிடைக்க வேண்டாமா என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump India ரஷ்யா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தார். இதற்காக இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் சுங்கவரி விதித்து கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் அபராதம் விதித்துள்ளார். புடின் இரண்டு நாள் அரசு முறை பயணமாக டெல்லி வந்தபோது பிரதமர் narenthiramodi அவரை நேரடியாக விமான நிலையத்தில் வரவேற்றார். இது இரு நாடுகளின் நட்புறவை வலுப்படுத்தும் அடையாளமாக கருதப்படுகின்றது. புடின் இந்தியா ரஷ்யா உறவை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகின்றோம் என்றும் தெரிவித்தும் இருக்கின்றார். அமெரிக்காவின் அழுத்தத்தையும் மீறி இந்தியா தனது ஆற்றல் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் ரஷ்யாவுடன் உறவை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படி இருக்க ரஷ்யாவிற்கு வெளியே செயல்படும் எண்ணெய் நிறுவனத்தின் நிலையங்கள் பரிவர்த்தனைகளை முன்னெடுக்கலாம் என்று trump நிர்வாகம் தற்போது அனுமதி வழங்கி இருக்கின்றது. அக்டோபர் மாதம் குறிப்பிட்டதொரு எண்ணெய் நிறுவனத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது இன்றைய தினம் ஒரு குறுகிய கால விலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. நிறுவனங்களின் வருவாய் உக்ரைனுக்கு எதிரான போரில் செலவிடப்படுவதாக trump நிர்வாகம் குற்றம் சாட்டியும் இருந்தது. தற்போது ஐரோப்பா, மத்திய ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் அமெரிக்கா முழுவதும் சுமார் இரண்டாயிரம் எண்ணெய் நிலையங்களுக்கான பரிவர்த்தனை அனுமதியை அமெரிக்கா வழங்கியிருக்கின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இது அமுலில் இருக்கும். ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அக்டோபர் மாதம் trump நிர்வாகம் தடை விதித்தது. இந்த நெருக்கடியான கட்டத்தில் சுமார் இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள அதன் சர்வதேச சொத்துக்களை வாங்கும் முயற்சிகளும் பல நிறுவனங்களால் முன்னெடுக்கப்பட்டது. trump இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் ரஷ்யா மீது நேரடியாக பொருளாதார தடைகளை விதிப்பது அதுவே முதன்முறை. கடந்த மாதம் வெளிநாட்டு சொத்துக்களை வாங்குவது குறித்து டிசம்பர் பதிமூன்று வரை லுகோயிலுடன் விவாதிக்க சர்வதேச நிறுவனங்களுக்கு அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு அனுமதி அளித்திருந்தது. ஆனால் குறிப்பிட்ட ஒப்பந்தங்களுக்கு அவர்கள் ஒப்புதல் தேவைப்படும் நிலை ஏற்பட்டது. அமெரிக்காவில் நியூஜெர்சி, பென்சில்வேனியா மற்றும் நியூயார்க்கில் சுமார் இருநூறு பிராண்டட் எண்ணெய் நிலையங்களை லுகோயில் நிறுவனம் செயல்படுத்தி வருகின்றது. அது மட்டுமன்றி மால்டோவா மற்றும் பல்கேரியாவில் முதன்மையான சில்லறை விற்பனையாளர்களில் ஒருவரான லுகோயில் துருக்கியில் சுமார் அறுநூறு நிலையங்களையும் ருமேனியாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட நிலையங்களையும் இயக்கி வருகின்றது. இப்படி இருக்க அமெரிக்காவில் போர் விமானம் ஒன்று கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. அமெரிக்க விமானப்படையின் எஃப் பதினாறு போர் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த விமானம் பயிற்சியின் போது ட்ரோனா விமான நிலையத்திற்கு அருகே விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த நிலையில் விமானத்திலிருந்து விமானி சிறிய காயங்களுடன் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். இதில் விமானி பாராசூட் மூலம் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்ட பிறகு விமானமானது கீழே விழுந்து நொறுங்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. வான்வெளியில் பயிற்சியின் போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியிருக்கின்றது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகின்றது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.